இப்போ இடம் வாங்கணும் அப்படின்னு சில பேர் பணம் வச்சு காத்துட்ருப்பாங்க. பணம் இல்லாமல் லோன் எடுத்தாவது ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிற மக்கள் ஏராளம் இல்லையா? இந்த மாதிரி இடம் வாங்கணும் அப்படி நிலம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க என்ன மாதிரியான வாஸ்து டிப்ஸை வந்து பயன்படுத்தி ஒரு இடத்த வாங்கினா வாழ்க்கையில சுபிக்ஷம் பெறலாம்?
நம்மளுடைய கர்மாவுடைய அடிப்படையில் தவறுகள் செய்திருக்கிறோம் என்ற பட்சத்தில் நமக்கு தாமதங்கள் ஏற்படுகிறது. அப்போ இப்படிப்பட்டவர்கள் முதல்ல என்ன பண்ணணும்னா அது தோல்வியவே தரும். அதனால வாஸ்து அதிகமாக பார்ப்பவர்கள் செய்ய வேண்டிய முதல் விதியே நான் சொன்ன அமைப்புல மனைகள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு 2025வது வருடம் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரைக்கும் டைரக்ட் கிளாஸா நடக்க இருக்கு. வணக்கம் சார்.
வணக்கமா, சொல்லுங்க.
வாஸ்து ரீதியா நிறைய தகவல் கொடுத்துட்டு இருக்கீங்க. இன்றைய கேள்வி, இப்போ இடம் வாங்கணும் அப்படின்னு சில பேர் பணம் வச்சு காத்துட்டு இருப்பாங்க. பணம் இல்லாம லோன் எடுத்தாவது ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிற மக்கள் ஏராளம் இல்லையா? இந்த மாதிரி இடம் வாங்கணும் அப்படி நிலம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க என்ன மாதிரியான வாஸ்து டிப்ஸை வந்து பயன்படுத்தி ஒரு இடத்த வாங்கினா வாழ்க்கையில சுபிக்ஷம் பெறலாம்?
ஓகேமா. பொதுவா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில உண்ண உணவு, இருக்கக்கூடிய இருப்பிடம், இது ரெண்டையுமே அவனுடைய செயலே முடிவு செய்கிறது. இந்த இடத்துல செயல் அப்படின்னா வேற எதுவுமே கிடையாது. செயலுக்கு மறுபெயர் தான் கர்மா. அவனுக்கு சுப கர்மா இருக்கின்ற பட்சத்தில் அவருடைய வாழ்வில் அனைத்தும் தேடி வரும். நம்மளுடைய கர்மாவுடைய அடிப்படையில் தவறுகள் செய்திருக்கிறோம் என்ற பட்சத்தில் நமக்கு தாமதங்கள் ஏற்படுகிறது. ஒரு மனிதனுக்கு நிலம் அமையக்கூடிய அமைப்புல வெற்றி சீக்கிரமா உருவாகுது அல்லது தாமதங்கள் ஏற்படுது, இது ரெண்டுக்குமே காரகம் வகிக்கக்கூடியவர் யாருன்னா பொதுவாக வீட்டு மனைக்கு புத பகவான் தான். பொதுவாக காலி நிலத்தை குறிப்பவர் யாரு? புத பகவான். இப்ப புத பகவானுடைய தன்மை ஒருவருடைய ஜாதகத்துல சனி பார்வையாலோ கேது பார்வையாலோ செவ்வாயினுடைய பார்வை புதனுக்கு இருந்தாலோ அவர்களுடைய வீட்டுல கட்டாயமா அவர் சொந்த இடம் முயற்சி பண்ணாலும் அவருக்கு என்ன பண்ணாது, கிடைக்காது. அப்போ இப்படிப்பட்டவர்கள் முதல்ல என்ன பண்ணணும்னா திருப்பதி பெருமாளை அஸ்த நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் வழிபட வேண்டும். அப்படி அஸ்த நட்சத்திரம் இல்லைன்னா கூட பௌர்ணமி திதி வரக்கூடிய நாள்ல திருப்பதி போயிட்டு வரணும். பௌர்ணமி திதியும் இல்லைன்னாலும் புதன்கிழமையில திருப்பதி பெருமாளை தரிசனம் செய்யணும். இவ்வாறு செய்கின்ற பொழுது கட்டாயமாக அவர் மனை யோகம் பெறுவதற்கு தகுதியாகிறார். இது முதல் விஷயம். ரெண்டாவது, மனையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்பாக நாம ஒரு சில அடிப்படை விஷயத்தை ஃபாலோ பண்ணணும். ஒரு வீடு அப்படின்றது குலதெய்வத்தின் அருளால் நமக்கு கிடைப்பது. ஸோ அஸ்வினி நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல குலதெய்வத்துக்கு பொங்கலிட்டு பிரார்த்தனை செய்து பின் மனையை தேடுவது சிறந்தது. அப்போ ஜாதகத்துல புதன் வலுக்கிறதுக்கு திருப்பதி போய் முடிச்சுடுறோம். ரெண்டாவது, அந்த வீடும் மனையும் தடையில்லாம அமையறதுக்கு நமக்கு குலதெய்வத்தினுடைய அருள் வேணும். ஏன்னா குலதெய்வம் என்பது முன்னோர்களுடைய வடிவம். அந்த குலதெய்வத்தை நமக்கு எவ்வளவு தோஷம் இருந்தாலும் அதை நீக்கக்கூடிய நட்சத்திரம் அஸ்வினி. அந்த நட்சத்திரத்துல நாம பொங்கலிட்டு குலதெய்வத்தை அபிஷேகம் செய்து சாந்தப்படுத்தி மகிழ்ச்சி உற பண்றோம். ரெண்டு ஸ்டெப் முடிஞ்சிருச்சு. அதுக்கு அடுத்தபடியாகத்தான் நாம இடத்தை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முடிவு பண்ணணும். இந்த இடத்தை தேர்ந்தெடுக்கும் பொழுது பெரும்பாலும் இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா, வடக்கு கிழக்குல ரோடு இருந்தா அது ஈசானிய மனை, அதுல நல்லா வளரலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அல்லது ஈசானியத்துல வந்து வீதி தாக்கம் இருந்தா அதுல வளர்ச்சி இருக்கும்ன்ற நம்பிக்கை இருக்கிறது. இதுல நிறைய விதிக்கும் இருக்குது, விலக்கும் இருக்குது. அதை பொறுத்தளவுல ரொம்ப கவனமா கையாளணும். ஆனா என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா, நேர் வடக்கு நேர் கிழக்கு இந்த அமைப்பில் அல்லது உங்களுடைய ஜாதக அமைப்புப்படி தெற்கோ மேற்கோ எந்த திசையாக இருந்தாலும் சதுர மனையாக வாங்குறது மிக மிக நன்று. நீங்க மனை வாங்கக்கூடிய இடத்துல தெற்கிலும் மேற்கிலும் பள்ளம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். நீங்க மனை வாங்கக்கூடிய இடத்துல தெற்கிலோ மேற்கிலோ ஒரு 5 அடிக்குள்ள ஏரியோ குளமோ அதே போல வந்து ஓடைகளோ ஓடாமல் இருக்கணும். இதை நீங்க கவனமா பார்த்து கொள்ளுங்கள். அதற்கு அடுத்தபடியாக வீதி தாக்கமற்ற மனைகளை வாங்கிக்கிறது நல்லது. நீங்க வாங்க போற மனையில ஒரு வீதியினுடைய முடிவு உங்களுடைய மனையில எந்த பக்கமும் வந்து என்ன பண்ணக்கூடாது, மோதக்கூடாது. ஒருவேளை நீங்க மோதக்கூடிய அளவுக்கு இருந்தா கூட அது ஈசானிய குத்து என்று சொல்லக்கூடிய கிழக்கு வடகிழக்கில் வரக்கூடிய குத்தும் வடக்கு வடகிழக்கில் வரக்கூடிய குத்தும் சிறந்ததுன்னு சொல்லப்படுது. ஆனா அந்த வீதியினுடைய முடிவு என்பது நம்ம வீட்டு, அந்த வீதியினுடைய முடிவு வந்து நம்ம வீட்டுக்கு நேராக மோதிடக்கூடாது. அதாவது வீட்டின் மேல நேரடியாக படக்கூடாது. அந்த வீதி முடிகிற இடத்துக்கு நேராக நம்ம வீட்டிலையும் நம்ம என்ன பண்ணிடணும்னா காலி இடங்களை விட்டுடணும். இந்த ஒரு அடிப்படை செய்யும் பொழுதுதான் வீதி தாக்கம் உள்ள மனைகள் எப்போதுமே என்ன பண்ணாதுன்னா பிரச்சனைகளை செய்யாது. அப்போ மனைகளை தேர்ந்தெடுக்கும் பொழுது மனை வந்து செவ்வகமா சதுரமாக கட்டாயமாக இருக்கணும். மனையில வந்து தெற்கு மேற்குல சாலை கட்டாயமா இருக்கக்கூடாது. அதே போல மனையினுடைய தெற்கு மேற்குல எக்காரணத்தை முன்னிட்டும் ஆறு குளம் ஓடை இருக்கவே கூடாது. தெற்கு மேற்குல பள்ளமோ போர்வெல்லோ அமையக்கூடாது. இது எல்லாம் அடிப்படையில் பார்த்ததற்கு பிறகு அந்த மனையை நீங்க முடிவு செய்யலாம். ஒருவேளை இந்த மனை வந்து ஏதாவது ஒரு பகுதி வளர்ந்திருக்கிறது அல்லது வந்து கிழக்கு கம்மியா இருந்து மேற்கு வளர்ந்திருக்கிறது, இப்படியெல்லாம் இருந்ததுன்னா அதை தாராளமாக நம்ம சரி பண்ணிக்கலாம். மனை வாங்கிய உடனே அதை சரி செய்து ஸ்கொயர் பண்ணினதுக்கு பிறகு நம்ம வீடு கட்ட ஆரம்பிக்கிறது தான் மிக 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 சிறப்பானது. ஏன்னா ஒரு வீட்டை நம்ம வாஸ்துப்படி கட்டுறதுக்கு முன்னாடி அந்த வீடு உயிர் கொடுக்கும் இடமாக இருப்பது மனை. அந்த மனையை சரியா தேர்ந்தெடுக்காம மனைக்கு மேல நம்ம எப்படிதான் வீடு கட்டினாலும் அது தோல்வியவே தரும். அதனால வாஸ்து அதிகமாக பார்ப்பவர்கள் செய்ய வேண்டிய முதல் விதியே நான் சொன்ன அமைப்புல மனைகள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இருக்கக்கூடாதுன்னு எந்த விஷயங்கள் சொன்னனோ அதை இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. இப்படிப்பட்ட அமைப்புல மனை வாங்குனீங்கன்னா நிச்சயமா நல்ல பலன்கள் உறுதியா கிடைக்குமா.
இப்போ நீங்கள் ஒரு சில விஷயங்கள்லாம் மனை வாங்கும் பொழுது பார்க்கணும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி இல்லை வாஸ்து பார்க்கறதுக்கு முன்னாடி ஒருத்தர் மனை வாங்கிட்டாரு, அதில் ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதை வந்து தீர்க்க முடியுமா?
பொதுவாமா இப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தெய்வ வழிபாடு அப்படின்றத பஞ்சபூதங்கள் ஒன்றிணையக்கூடிய இடத்தை தான் நாம தெய்வம் இருக்கும் இடம். இந்த பஞ்சபூத சக்திகள் ஆளுமை செய்து சிறப்பாக இருக்கக்கூடிய இடத்தை தான் நம்ம ஆலயம் அப்படின்னு சொல்றோம். இந்த பஞ்சபூத சக்தியை தான் நாம என்ன பண்றோம்னா வீட்டுல நிலைநிறுத்துவதற்கு முற்படுகிறோம். அப்போ நான் சொல்லக்கூடிய தவறுகள் இருக்கின்ற பட்சத்தில் அந்த வீட்டுல எந்த திசை பாதிக்கப்பட்டிருக்கிறதோ அதற்குரிய பூதத்தின் குறைபாடு கட்டாயமாக இருக்கும். அப்ப அந்த பூதத்தினுடைய குறைபாடால அந்த பூதம் அந்த திசை கொடுக்கக்கூடிய பலன்கள்ல நம்ம கட்டாயமா தடைகளை தான் பார்ப்போம். அப்போ அந்த திசையை சரி செய்வதன் வாயிலாக மட்டும்தான் அதற்குரிய பலனை முழுமையாக பெற முடியும். குறிப்பா தெற்கு மேற்குலலாம் பள்ளம் இருந்துச்சுனாலே மிகப்பெரிய கடனாளி. அதுல குறிப்பா தென்மேற்குல இருந்துட்டுன்னா அந்த திருமண வாழ்க்கை, இரட்டை திருமணம் இதெல்லாம் ரொம்ப அதிகப்படுத்திடும். அதனால தெற்கு மேற்குல ரொம்ப ரொம்ப கவனமா பள்ளம் இல்லாம வாங்க வேண்டியது அவசியமான ஒன்று. வாஸ்துவை பொறுத்தளவுல நாம வாஸ்துவின் அடிப்படையில தான் சரி செய்து பலனை பெற முடியுமே தவிர வாஸ்துவிற்கு இறை வழிபாடு கட்டாயமாக பலன்களை தராதுமா.
ரொம்ப ஒரு அருமையான தகவல் சொன்னீங்க. ஏன்னா நம்ம கண்டிப்பாக ஒரு மனை வாங்கும் பொழுது இதெல்லாம் பார்க்கணும். காலத்துக்கும் நம்ம இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய இல்லம் வந்து சிறப்பாக அமையணும் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் சொல்லும் வழிமுறைகளை பின்பற்றி எல்லாரும் சிறக்கணும் அப்படின்னு நானும் கேட்டுக்கிறேன். அருமையான தகவல், நன்றி.
நன்றிமா. இறைவன் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நல்லருளை தரலட்டும். வெற்றிவேல் முருகா.
குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு வருகின்ற 2025 இந்த புது வருஷத்துல பிரணவ வாஸ்து வகுப்பு வந்து குருஜி எடுக்கிறாங்க. அந்த வகுப்பு எப்ப நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரைக்கும் 5 நாட்கள் நேரடி வகுப்பா நடக்க இருக்கு நம்ம சென்னையில. ஸோ யாரெல்லாம் இந்த வகுப்புல கலந்துகிட்டு ஜோதிட ரீதியான ஆலோசனைகள் பெறணும்னாலும் சரி, அதே மாதிரி வாஸ்து ரீதியா நிறைய விஷயங்கள் நீங்களே கத்துக்கிட்டு வாஸ்து முறைப்படி உங்க வீட்டையும் உங்க வாழ்க்கையும் அமைச்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமா இந்த வகுப்புல ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வகுப்பினுடைய முழு விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோல நம்பர் இருக்கு. இந்த நம்பருக்கு கால் பண்ணி அலுவலகத்தை தொடர்பு கொண்டு முழு விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த கிளாஸ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க.